ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எஸ்ஆர் தமிழ் டிவி.
கருட புராணம் என்றால் என்ன? கருட புராணம் என்பது கருடனுக்கு திருமால் கூறும் அதிமுக்கியமான புராணமாகும். இது நம் வாழ்க்கையில் நடக்கும் அர்த்தத்தையும் கர்மா வினைகளையும் மரணத்திற்கு பின் நடக்கும் ஆன்மீக உண்மைகளை எடுத்துரைக்கும் நூல். இதில் மனித பிறவிகள்தான் மிகவும் உன்னதமான பிறவிகள் என கருதப்படுகிறது. இதில் மனிதனுக்கு தன்னைத்தானே பகுத்து அறியும் ஆறறிவு உள்ளது. இவ்வுலகில் வாழும் அனைத்து உயிரினங்களும் பரம்பொருளால் உருவானவை என்ற உண்மையை கருட புராணம் உணர்த்துகிறது. முன்னோர்கள் உயிருக்கு பின் என்ன நடக்கிறது, வாழ்க்கையின் நோக்கம் என்பது போன்ற கேள்விகளுக்கு பதிலாக இந்த நூலில் பல ரகசியங்களை எடுத்துரை. இதில் சில முக்கியமான அம்சங்கள்: வாழ்க்கைகள், கர்மாவின் தாக்கங்கள், நல்லது கெட்டது என்பதை அறியும் நெறிகள், பெற்றோர்களின் கடமைகள், ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பின் நேரிடும் அனுபவங்கள். இந்த புராணம் மனிதனாக பிறந்து பூமியில் வாழும் பொழுது எவ்வாறு வாழ்க்கையில் நல்வழியில் வாழ வேண்டும் என்பதை சாஸ்திரமாக எடுத்துரைக்கிறது. கருட புராணத்தை பற்றி தெரிந்து கொள்வது நமது ஆன்மீக கட்டத்தின் ஒரு முக்கிய பயணமாகும். வாழும் காலத்தில் நம்மை விரும்பும் ஒவ்வொருவரும் இதை அறிந்து கொள்ள முயல வேண்டும்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.